வணக்கம். சென்னையில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் புதிதாக திறக்கப்பட உள்ள வொண்டர்லா பூங்கா குறித்து பேசப்பட்டது. சென்னை பழைய மகாபலிபுரம் சாலையில் 64.30 ஏக்கர் பரப்பளவில் 37 ஏக்கரில் ரூபாய் 611 கோடிக்கு அதிகமான முதலீட்டில் இந்தியாவின் மிகப்பெரிய பொழுதுபோக்கு பூங்காவான வொண்டர்லா ஹாலிடேஸ் வருகின்ற டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. இதனை அதிகாரப்பூர்வமாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் இதர பிற முக்கிய பிரமுகர்கள் டிசம்பர் 1ஆம் தேதி திறந்து வைக்கின்றனர். பின்னர் டிசம்பர் 2ஆம் தேதி பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்பட உள்ளது. இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய வொண்டர்லா ஹாலிடேஸின் செயல் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான அருண் கே. சிட்லபில்லி அவர்கள் மற்றும் வொண்டர்லா ஹாலிடேஸ் தலைமை இயக்க அதிகாரி தீரன் சௌத்ரி, ஏ.ஜி. கிருஷ்ணன் மற்றும் பூங்கா தலைவர் வைஷாக் ரவீந்திரன் ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: தினமும் 1500 பார்வையாளர்களை மகிழ்விக்கும் வகையில் இந்த பூங்கா கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதன் முக்கிய அம்சமாக உயர் த்ரில், குடும்பம், குழந்தைகள் மற்றும் நீர் விளையாட்டுகள் என்ற பிரிவுகளில் உள்ளது. சென்னை வொண்டர்லா பூங்காவின் டிக்கெட்டுகள் ரூபாய் 1489 அடிப்படை விலையில் துவங்குகின்றன. இதில் ஆன்லைன் முன்பதிவுகளுக்கு 10% தள்ளுபடியும், அசல் கல்லூரி அடையாள அட்டையை காண்பிக்கும் மாணவர்களுக்கு 20% சலுகையும், குழுக்கள் மற்றும் பருவ காலங்களுக்கு ஏற்ப பிற தேர்ந்தெடுக்கப்பட்ட சலுகைகளும் உள்ளது என்று அவர்கள் தெரிவித்தனர். அதன் பின்னர் நடைபெற்ற அறிமுக விழாவில் பேசிய அருண் கே. சிட்லபில்லி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழக அரசின் தொடர்ச்சியான ஆதரவு மற்றும் ஊக்கத்தால் இது சாத்தியமானது. தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தமானது இந்த பூங்கா. இதில் படைப்பாற்றல், கலாச்சாரம், அரவணைப்பை பிரதிபலிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்று அவர் கூறினார்.
வரப்போற இன்வெர்டட் ரோலர் கோஸ்டர் வண்டர்லா சென்னையில மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி spin mill, India's highest rotation ride வந்து இந்தியாவில் மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹை த்ரில் ரைட்ஸ்லாம் வச்சு வண்டர்லா சென்னை வந்திருக்கு. 2025 டிசம்பர் 1ஆம் தேதி லான்ச் ஆகுது. 2022 25 டிசம்பர் 2ஆம் தேதி முதல் பப்ளிக்கு ஓப்பனாக இருக்கு. உலகத்தரமான safety standards audited by international as well as Indian agencies. இந்த ஸ்டாண்டர்ட்ஸும் daily maintenance checks, monthly maintenance checks, annual maintenance checks and world class first aid and safety measures இருக்கிற ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் உங்களுக்காக சென்னையில் வண்டர்லா சென்னை ஓப்பன் ஆகுது டிசம்பர் 2ஆம் தேதி. நம்மளுக்கு ரெண்டு ப்ரைசிங் இருக்கு, week day pricing and weekend pricing. Week day pricing வந்து ₹1489 including tax. Weekend pricing வந்து ₹1779 including tax. ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ படத்துலலாம் வர மாதிரி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ரைட் ஆஃபராக 1199 இன்க்ளூடிங் டேக்ஸ் வந்து ஒரு ஆஃபர் வந்து ரோல் அவுட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நீங்க நம்ம வெப்சைட் போனீங்கன்னா அது புக் பண்ணலாம். சீக்கிரமா புக் பண்றது, ஏன்னா டிக்கெட் எப்போ வேணா ஆன்லைன்லயும் ஆஃப்லைன்லயும் புக் பண்ணிட்டு வந்தா காலேஜ் ஐடி காமிச்சா 20% டிஸ்கவுண்ட் வருது. ஸ்கூல் குரூப்ஸ், காலேஜ் குரூப்ஸ் வராங்கன்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட்ஸ் வந்து டைரக்டா நம்மளை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இருக்கும். கார்பரேட் அவுட்டிங்ஸும் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாம பர்த்டே மந்த், இப்போ உங்களோட பர்த்டே இந்த மாசம்னா இந்த மாசம் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு buy one get one ஆஃபரும் இருக்கு.
எல்லா ரைடும் ஸ்பெஷலாக இருக்கும்.
மற்ற அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி இல்லை, இங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இம்போர்ட்டட் ரைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி. அப்புறம் அந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் இங்கே கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது. ஆர்ஓ ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, வாட்டர் ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த அந்த கொஞ்சம் ப்ரீமியம் பொசிஷனிங் பண்ணுறது, அதுக்கே கொஞ்சம் ரேட் எல்லாம் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். But are also the specialities that Wonderla பார்க்கில் ஒரு டிக்கெட் ப்ரைஸில் எல்லா ரைடும் என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் ப்ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
அடல்ட்ஸ், சில்ட்ரன்ஸ்க்கு தனி டிக்கெட். நம்ம அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்து திருப்போரூர் பக்கத்துல இள்ளலூர், செங்கல்பட்டு மாவட்டம், சென்னையிலேருந்து 35 கிலோமீட்டர், சென்னை சிட்டி சென்டர்லேருந்து. நம்ம டிக்கெட்ல வந்து அடல்ட்ஸுக்கும் டிக்கெட்ஸ்க்கும் தனி ரேட் இருக்கு. கிட்ஸுக்கு வந்து ஒரு டிஸ்கவுண்டட் ரேட்டும் இருக்கு, 30% டிஸ்கவுண்ட் இருக்கு. லான்ச் ஆகுது. டிசம்பர் 2ஆம் தேதி முதல் பப்ளிக்கு ஓப்பனாக இருக்க போகுது வொண்டர்லா சென்னை. 64 ஏக்கர் பிளாட்ல 43 ரைடு, தரமான உலகத்தரமான ரைட்ஸ் வச்சு நம்ம வொண்டர்லா பார்க் ஓப்பன் ஆகுது. தமிழக மக்கள் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிற வொண்டர்லா சென்னை டிசம்பர் 2ஆம் தேதி முதல்ல எல்லாருக்குமே வந்து அவைலபிள். வாங்க, வொண்டர்லா.காம்ல போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க, மஜா பண்ணலாம்.
அதனைத் தொடர்ந்து பேசிய தீரன் சௌத்ரி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: சிந்தனையுடன் வடிவமைக்கப்பட்ட மதிப்புமிக்க சலுகைகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட பருவகால நிகழ்வுகள் மற்றும் அணுகக்கூடிய விலை நிர்ணயம் மூலம் உலக தரம் வாய்ந்த பொழுதுபோக்குகளை தமிழ்நாட்டில் உள்ள அனைவரின் நாட்காட்டியின் ஒரு பகுதியாக மாற்றுவதே எங்கள் குறிக்கோள் என்று அவர் கூறினார்.